vikatan இணையதளமானது மத்திய அரசால் முடக்கப்பட்டுள்ளது.
ஏ சோழமுத்தா, போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
தேசத்துக்கு எதிராக செயல்பட்ட பொறுக்கி விகடனோட இணையதளம் இன்னைக்கு முடக்கப்பட்டிருக்கு.
இப்போ இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
எத்தனை பொய்களைத்தான் எங்கள் காதுகள் தாங்கும்? எங்க காது பாவம் இல்லையா?
இப்படி ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்ட அப்பா அப்படிங்கிற ஒரு நாடக திரைப்படம் இன்னைக்கு மரண பிளாப் ஆயிருக்கு. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு மிக முக்கியமான தகவல் வெளியே வந்திருக்கு, மிக மகிழ்ச்சியான தகவலும் கூட. பொறுக்கி விகடனோட இணையதள பக்கம் இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தால முடக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அமெரிக்க பயணம் மிகப்பெரிய வெற்றி. அதை பொறுத்துக்க முடியாம இங்க இருக்கிற திராவிட பசங்க, உண்டியல் பசங்க, இத்தாலி காங்கிரஸ் பசங்க எந்த அளவுக்கு வயித்தெரிச்சலோட இருக்காங்களோ அதே மாதிரி அதை விட ஒரு படி மேல போய் இந்த பொறுக்கி vikatan என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றி ஒரு கேலி சித்திரத்தை போட்டிருக்கான். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றின்னு சொல்றதை விட நம்ம தேசத்துக்கு எதிராக ஒரு கேலி சித்திரத்தை போட்டிருக்கான். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ட்ரம்ப் பக்கத்தில் உட்கார்ந்துருக்க மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கை கால்கள் சங்கிலியால கட்டப்பட்ட மாதிரி ஒரு புகைப்படத்தை வெளியிட்ட உடனே தேச பக்தர்கள் எல்லாமே கடும் கோபத்தை வெளிப்படுத்தினாங்க. குறிப்பா தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் வழக்கம் போல விகடனோட எல்லா டேட்டாவையும் எடுத்து வச்சு இவன் எப்படி எப்படி தேசத்துக்கு எதிராக பேசியிருக்கான் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக எடுத்து மத்திய அரசாங்கத்திடம் கொடுக்க இன்னைக்கு இவனோட இணையதள பக்கம் முடக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் கொடூரமான வன்மை இருக்கு. அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது அவருடைய ஆட்சி சிறப்பாக நடந்துட்டு இருக்கிறதுனால பொறுத்துக்க முடியாம கடுமையான வன்மை இருக்கு. பிஜேபி மேல கடுமையான வன்மை இருக்கு. ஆனா இந்த வன்மத்தை தேசத்துக்கு எதிராக இருந்தா கூட இவனுங்க செயல்படுத்த கொஞ்சம் கூட யோசிக்கிறதே கிடையாது. கண்ணை மூடிட்டு தேசத்துக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டு வராங்க. இந்த vikatan இன்னைக்கு மாட்டிருக்காங்க. இவங்க மட்டும் கிடையாது, நிறைய ஊடகங்கள் இங்க இருக்கிற பத்திரிகையாளர்கள் இருந்து எல்லா பயிலும் கிட்டத்தட்ட 90 விழுக்காடு இதே மனநிலைமையோட தான் இருக்கான். ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அமெரிக்கால கிடைச்ச அந்த மரியாதை இருக்கு பாருங்க, அதை இவனுங்களால ஏத்துக்கவே முடியல. ஏன்னா ஒரு காலத்துல எங்க நாட்டுக்கு நீங்க வரக்கூடாது, நாங்க விசா தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு நாட்டோட அதிபர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு சேர அட்ஜஸ்ட் பண்ணி விடுற அளவுக்கு இன்னைக்கு பாரத தேசத்தோட நிலைமையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாத்தி காட்டியிருக்காரு. இப்படியெல்லாம் இருக்கையில இவங்களால எப்படி ஜீரணிக்க முடியும்? அதனால இந்த மாதிரி வன்மத்தை தொடர்ந்து கக்கிட்டு வராங்க. இதுக்கு இந்த இவங்க வன்மத்தை கக்குனதுக்கு இங்க இருக்கிற திராவிட பசங்க நிறைய பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் கருத்து சுதந்திரம் தானே, இதெல்லாம் வந்து கருத்து சுதந்திரம் இப்படி இருக்கணும்ல அப்படின்னு உருட்டிட்டு வராங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இதே vikatan இப்போ வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட ஸ்டாலின் அவர்கள் வெள்ளை கொடையோட போய் நின்னாரு. அதை வந்து ஒரு கேலி சித்திரமா போட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கண்டு ஸ்டாலின் அவர்கள் அஞ்சி நடுங்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை போட்டா இன்னைக்கு கருத்து சுதந்திரம் அந்த வெண்டைக்காய் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்களே இந்த திராவிட பசங்க, இவங்க ஏத்துக்குவாங்களா? சும்மா ஃபேஸ்புக்கில் ஸ்டாலின் அவர்களை பற்றி ஏதாவது உண்மையான தகவலை எழுதினா கூட கொஞ்சம் கூட பொறுத்துக்காம உடனடியாக கைது பண்றாங்க. இவங்க வந்து இந்த பாசிசம், பேச்சு சுதந்திரம் அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஜோசப் விஜயோட டிவிக்கு கட்சிக்காரங்க எப்படி உருட்டுறாங்க அப்படின்னா, இதை தான் எங்க தளபதி பாசிசம் அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு அவங்க ஒரு சைடு பயங்கரமா உருட்டுறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, உங்க தளபதி ஜோசப் விஜய் இருக்காப்புல, அவரை இதே மாதிரி ஒரு கேலி சித்திரத்தை போட்டா இவங்க ஒத்துக்குவாங்களா? இப்ப ஸ்டாலின் அவர்கள் அப்படி சேர்ல உட்கார்ந்துருக்க, ஜோசப் விஜய் வந்து தரையில உட்கார வச்சு அப்படியே கை கால்கள் வந்து சங்கிலியால கட்டப்பட்ட அந்த மாதிரி போட்டா இந்த தளபதி இந்த டிவிக்கு கட்சிக்காரவங்க ஒத்துக்குவாங்களா? அப்ப இவங்க பேசுவாங்களா? அப்பெல்லாம் இவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க, வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாங்க. இந்த vikatan இப்படி ஒரு புகைப்படத்தை வெளியிட்ட உடனே இன்னைக்கு சமூக வலைதளத்துல பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்க ஒரு புகைப்படம் எதுன்னு பாத்தீங்கன்னா, vikatan வெளியிட்டது மாதிரியே ஒரு புகைப்படத்தை போட்டு விகடனோட கை கால்கள் சங்கிலியால கட்டப்பட்டது மாதிரி ஒரு சித்தரிப்பை பண்ணி அருகில ஸ்டாலின் உட்கார்ந்துருக்க மாதிரி ஒரு புகைப்படம். இது வந்து ரொம்ப பொருத்தமான புகைப்படமா இருக்கு. ஏன்னா இந்த திராவிடத்தோட சப்போர்ட் இல்லாம இவனுங்கெல்லாம் இப்படிலாம் செயல்படவே மாட்டாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. மத்திய அரசாங்கம் இங்க இருக்கிற மீடியாக்களுக்கு கடிவாளம் போடலைன்னா தமிழகத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள் நிச்சயமாக உருவாகும். ஏன்னா இங்க இருக்கிற மீடியாக்கள் பேசுறது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பயங்கர பிரிவினையை பேசுவாங்க, பயங்கரமான பிரிவினையை மக்கள் மத்தியில் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா அந்த வேலையை நாசுக்கா செய்வாங்க. வெளிப்படையா செய்யறதை விட ஒரு புகைப்படத்தை போட்டு அந்த புகைப்படத்துக்கு சிம்பாலிக்கா பேசுற மாதிரி பயங்கர டெக்னிக்கலா பண்ணிட்டு இருக்காங்க. மத்திய அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு இப்ப அந்த பொறுக்கி vikatan மீது எப்படி நடவடிக்கை எடுத்தாங்களோ அதே மாதிரி தொடர்ந்து எல்லா மீடியாக்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு தமிழனோட எதிர்பார்ப்பா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா BSNL பத்திய மிக முக்கியமான செய்தி வந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, கடந்த 17 ஆண்டுகளுக்கு பின் முதல் முறையாக லாபம் ஈட்டிய BSNL நிறுவனம் காலாண்டில் 262 கோடி லாபம் பெற்று சாதனை. இது மிகப்பெரிய சாதனையாக பேசப்பட்டு இருக்கு. ஏன்னா காங்கிரஸ் காலத்துல இந்த BSNL நிறுவனம் இழுத்து மூடுற அளவுக்கு ஊழல் நடந்தது, கடுமையான ஊழல். நம்ம ஊர்ல கூட பிரபல கேபிள் தயா எல்லாம் பயங்கரமா செயல்பட்டாப்ல. அதன் காரணமாக இந்த BSNL நிறுவனம் கடுமையான பொருளாதார நெருக்கடிக்கு ஆளாச்சு. ஆனா இந்த செய்தியை பத்தி எவனுமே பேச மாட்டாங்க, இதை வச்சு எவனுமே விவாதமும் பண்ண மாட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேக் ஐடியை பத்தி கதை. நம்ம ஊர்ல நிறைய ஃபேக் ஐடிகளை பார்த்திருப்போம். யோ இவன் வந்து சொந்த பேர்ல இல்லையா, இவன் வேற ஒரு பேர் ஐடியா வச்சிருக்காயா அப்படின்னு நிறைய பார்த்திருப்போம். ஆனா தமிழகத்தை சேர்ந்த ஒரு எம்பி தன்னுடைய சொந்த பேரை சமூக வலைதளத்துல எங்கேயுமே பயன்படுத்தாம மக்கள்கிட்ட தமிழச்சியா அறிமுகமாயிருக்காங்க. ஏன்யா உங்களுடைய சொந்த பேர் சுமதி தானே அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு பங்கம் பண்ணிட்டு வராங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா சுமதி அப்படிங்கிற உண்மையான பேருடைய தமிழச்சி தங்கப்பாண்டியன் அப்படிங்கிற ஒரு ஃபேக் ஐடியோட வலம் வந்துட்டு இருக்க அந்த எம்பி தான். அவங்க இப்போ சமீபத்தில் ஒரு அவங்களுடைய விமான டிக்கெட்டை வெளியிட்டிருந்தாங்க. எனக்கு சொகுசு பயணத்தில் டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன், ஆனால் எனக்கு சாதாரண ஒரு மக்களோட பயணம் பண்ணுற மாதிரி இந்த விமான நிறுவனம் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. அதில் இருக்கிற அந்த பேர் தான் இன்னைக்கு செம ஃப்ளாஷாக போயிட்டு இருக்கு. ஏமா, உன்னுடைய உண்மையான பேர் சுமதி தானே, அந்த சுமதி அப்படிங்கிற பேர்ல நீ வலம் வர வேண்டியது தானே, எதுக்கு யாரை ஏமாத்துறதுக்கு தமிழச்சி தமிழச்சின்னு சுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்றதை விட யூடியூபர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொன்னா ரொம்ப கணக்கச்சிதமா இருக்கும். முதலமைச்சரா அவருடைய வேலையை செய்யறாரோ இல்லையோ, யூடியூபரா ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. ஸ்கிரிப்டை திமுகவுக்கு சாதகமாக செட் பண்ணியிருக்காங்க, சாதகமான கேள்வியை உள்ள வச்சிருக்காங்க, ஸ்கிரிப்டை அப்படியே மனப்பாடம் பண்ணியிருக்காரு, அப்படியே மனப்பாடம் பண்ணி அப்படியே ஒப்பிச்சிருக்கிறது பச்சையா தெரியுது. அதுல பாத்தீங்கன்னா முதல்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, என்ன வளரும் தலைமுறையினர் அப்பா அப்பான்னு கூப்பிடுறது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இப்போ இருக்கிற இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
இதை தமிழக மக்கள் இன்னைக்கு கொஞ்சம் கூட ரசிக்கலைங்க, கொஞ்சம் கூட ரசிக்கல. இவங்க ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்கல்ல, அவங்கள அம்மா அப்படின்னு சொல்றத இவங்க இப்ப அப்பா அப்படின்னு மாத்த பாக்குறாங்க. இதுலயும் ஸ்டாலின் அவர்கள் ஸ்டிக்கர் ஓட்ட பாக்குறாங்க அப்படின்னு மக்கள் இன்னைக்கு பங்கமா கலாய்ச்சிட்டு வராங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த சுண்டு விக்காரன் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கான். இந்த அப்பா அப்படின்னு வந்துச்சுல்ல ஒரு சொல், அதுக்கு பின்னாடி இந்த பிளாஷ்பேக் இருக்கா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. என்ன போட்டிருக்கான் அப்படின்னா, இளம் தலைமுறையினர் தன்னை அப்பா என அழைப்பது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியதற்கு காரணமான போஸ்டர் அப்படின்னு போட்டிருக்கான். சரி, யாரோ ஒரு சாமானிய மனிதர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்ற மாதிரி வளரும் தலைமுறையினர் யாராவது அந்த போஸ்டர் ஒட்டியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. திருநெல்வேலியை சேர்ந்த 200 ரூபா கொத்தடிமைகள் தான் அந்த போஸ்டர் ஒட்டியிருக்காங்க, அப்பான்னு சொல்லி போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. இவங்க பார்த்தா எங்களை வந்து தமிழக மக்களே அப்பான்னு கூப்பிடுறாங்க, எங்களை ரொம்ப நேசிச்சு கூப்பிடுறாங்க அப்படின்னு பயங்கரமாக உருட்டிட்டு வராங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கீழே ஒருத்தர் ஒரு கமெண்ட்ல போய் பார்த்தீங்கன்னா கீழே ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நீங்கள் காசு கொடுத்து அப்பான்னு சொல்ல சொன்னதுனால தான் சொல்லியிருப்பாங்க, இவ்வளோ பில்டப்பெல்லாம் இதுக்கு தேவையா சார் அப்படின்னு பங்கமாக கலாய்ச்சிருக்காங்க. இந்த வீடியோவிலேயே ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னுடைய பதிவுகளுக்கு கீழே வர்ற கமாண்டெல்லாம் நான் வந்து பார்ப்பேன், அதில் வந்து நல்ல விஷயங்கள் இருந்தால் உடனடியாக, கோரிக்கைகள் இருந்தால் உடனடியாக அதிகாரிகள்கிட்ட நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
மக்களோட கமெண்ட்ஸ் என்னன்னு பார்ப்பேன். யாராவது கோரிக்கை வச்சிருந்தா, அது நியாயமான கோரிக்கை இருந்தா அதை தீர்த்து வைக்க சொல்லி சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுக்கு அதிகாரிகளுக்கும் அனுப்பிப்பேன்.
சரி, ஸ்டாலின் அவர்களே இப்படி சொல்லிட்டாரா அப்படிங்கிறதுக்காக அவருடைய கமாண்ட் பக்கம் போய் பார்த்தேன், மக்கள் என்னென்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்காக பார்க்கறதுக்காக போயிருந்தேன். எனக்கு பேரதிர்ச்சி. அதில் வந்து நாகரிகமான விஷயத்தை மட்டும் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நிறைய கண்ணா பின்னான்னு திட்டிருக்காங்க, கண்ணா பின்னான்னு திட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 2000 பேர் பதிவுகளை போட்டிருக்காங்க அப்படின்னா ஒரு 1990 பதிவுகள் எதிராக தான் இருக்கு, 10 பதிவுகள் ஆதரவாக இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த 200 பாய்ஸ் தான் அந்த பதிவுகளை போட்டிருக்காங்க. அதுவும் மட்டமான முறையில் அப்படியே மாட்டிக்கிற மாதிரி அப்பா அப்பா அப்படின்னு அப்படியே பொழுவி வச்சிருக்காங்க. என்னென்ன பதிவுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒருத்தர் என்ன கேட்டிருக்காருன்னா, இளம் விதவைகள் இப்ப இல்லை போல அப்படின்னு கேட்டிருக்காரு. அது கீழே ஸ்டாலின் அவர்கள் வந்து கடந்த முறை எதிர்கட்சி அறிக்கையில் வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல, தமிழகத்தில் ஒரு சொட்டு மது கூட இருக்காது என உறுதி அளிக்கிறேன் அப்படின்னு தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் சொன்ன விஷயங்களை எடுத்து போட்டு பங்கம் பண்ணியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா, சார் நீங்க இந்த வீடியோவை எடுத்து எடிட் பண்ணிக்கிட்டு இருந்த சமயத்தில் மயிலாடுதுறையில் சாராய வியாபாரிகள் சம்பவம் செஞ்சுட்டாங்க முதல்வர் ஐயா அப்படின்னு அந்த ரெண்டு மாணவர்களை கொடூரமாக வெட்டி கொண்டானுங்க பாருங்க சாராய வியாபாரிகள், அதை எடுத்து போட்டிருக்காங்க. இந்த பதிவுகளில் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கை பற்றி தான் நிறைய மக்கள் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி பதிவுகளை போட்டிருக்காங்க. கடுமையான எதிர்வினைகளையும் ஆற்றியிருக்காங்க. அடுத்து இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாவம் தமிழ்நாட்டு மக்கள், திரு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் சுரண்டியது போதும், எங்களை விட்டு விடுங்கள், எங்களை வாழ விடுங்கள் அப்படின்னு ஒருத்தர் கெஞ்சி இருக்காரு. அடுத்து இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, டே டே நடிக்காதங்கடா என்ற கவுண்டமணியின் வசனம்தான் நினைவுக்கு வருகிறது அப்படின்னு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அடுத்து இதே வீடியோல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிஜேபி ஆளுகின்ற உத்தரப்பிரதேசம், மணிப்பூர் போன்ற மாநிலங்கள்ல சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பாஜக ஆளுகிற மணிப்பூரா இருந்தாலும் உத்தரப்பிரதேசமா இருந்தாலும் இந்த அளவுல தான் சட்டம் ஒழுங்கு நிலைமை இருக்கு.
இதுதான் இன்னைக்கு கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. ஐயா ஸ்டாலின் அவர்களே, நம்முடைய தமிழகம் எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்கு அப்படின்னு கண்கூட தெரியுது. நீங்க வீடியோ போட்டுட்டு இருக்க டைம்ல என்னது, ஒரு சாராய வியாபாரி ரெண்டு பேரை, ரெண்டு பசங்களை வெட்டி கொண்டு இருக்காங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா திமுக காரவங்களாலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் திமுகவோட ஆதரவாளனா இருந்த ஞானசேகரன் அப்படிங்கிற பொறுக்கி பைய பாலியல் குற்றங்களை செஞ்சிருக்கான். திமுகவோட மீட்டிங்ல பெண் போலீஸை திமுக காரங்க இடுப்பை பிடிச்சி கிள்ளிருக்காங்க. இப்படி எண்ணிலடங்கா அக்கப்போர்களை திமுக காரங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படி தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கு கேவலமா இருந்துட்டு இருக்க வேலையில நீங்க போய் உத்தரப்பிரதேசம், மணிப்பூர் அப்படின்னு மனசாட்சியே இல்லாம எப்படியா முதலமைச்சர் ஐயா எப்படியா உருட்டுறீங்க அப்படின்னு மக்கள் வன்மையா கண்டனம் தெரிவிக்கிறாங்க. உங்களுக்கு மணிப்பூர்காரனோ உத்தரப்பிரதேசக்காரனோ ஓட்டு போடல, தமிழர்கள் நாங்க தான் ஓட்டு போட்டிருக்கோம். அப்ப நீங்க தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கா நீங்க முதல்ல ஒழுங்கா வைங்க அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்டுட்டு வர வேலையில இன்னொரு வீடியோ கூட வைரலா போயிட்டு இருக்கு. ஸ்டாலின் அவர்களுடைய ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் அண்ணாமலை அவர்கள் அக்ரஸிவான பதிலடியை கொடுக்கிற வீடியோ தான் இது.
2 ஆண்டு காலமா மணிப்பூர் பத்தி எரிஞ்சுது.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயானால ஒரு ஏர் ஷோ ஒழுக்கமா நடத்த தெரியல.
ஒரு ஏர் ஷோ ஒழுக்கமா நடத்த தெரியல, அத்தனை அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. இவர் வந்து மணிப்பூர் பாலிடிக்ஸை பத்தி முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கார். பெங்களூர்ல போய் முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அனுப்பி பெங்களூர்ல எப்படி ஏரோ ஷோ நடத்துறாங்கன்னு பாருங்க. லட்சக்கணக்கான மக்கள், ஒரு பிரச்சனை இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. மறுபடியும் சொல்றேன், இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய குற்றம் என்ன? ஹைகோர்ட் ஒரு சமுதாயத்துக்கு எஸ்டி அந்தஸ்து கொடுக்கறாங்க, இரண்டு சமுதாயத்துக்கு பிரச்சனை கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கோம். அடுத்து என்ன நடக்கும்? இன்னைக்கு ஜனாதிபதி தலைமையில அங்க அட்மினிஸ்ட்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கு, பிரசிடென்ட்ஸ் ரூல். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் அவருடைய வேலையை சரியா பார்க்காம இந்தியால இது நடக்குது அது நடக்குது, கும்பமேளால இது நடந்தது, மணிப்பூர்ல இது நடந்தது சொல்றார். உள்ளூர்ல சொந்த ஊர்ல சொந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை ஏன் பேச மாட்டாருன்னு?
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல நாம உடனடியா ஆக்ஷன் எடுக்கிறோம்.
ஆனால் முதலமைச்சர் அவர்கள் பகல் கனவுல இருக்கிறாங்க. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நல்லா இருக்கிறாங்க, பாதுகாப்பா இருக்கிறாங்க. கோபாலபுர வீட்டை தாண்டி வெளியே எந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை என்பதுதான் உண்மை. அண்ணா யூனிவர்சிட்டி பெண் பாலியல் கொடுமை ஒண்ணுமே தெரியல. ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காரு. அவர் பேர் டேவிட்சன் தேவாசீர்வாதம் ஐயா. என்ன சுற்றறிக்கையில போட்டிருக்காருன்னா, தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றம் அதிகரிச்சிருக்கு. சர்டிபிகேட் யாருன்னு ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் சுற்றறிக்கை காட்டுறேன் பாருங்க. மாநிலத்தினுடைய ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் ஒத்துக்கிறாரு, பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றம் அதிகரிச்சிருக்குன்னு ஏடிஜி லா அண்ட் ஆர்டர். சிறப்பு நீதிமன்றம் என்ன பண்ண போறாங்க?
பாஜகவோட அறிக்கை மாதிரி தான் இருக்கும். அவருடைய வாய்ஸே பாஜகவின் டப்பிங் வாய்ஸ் தான்.
டப்பிங், கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் ஒரு பையனுக்கு தேவைப்படுகிறது. உதயநிதி ஸ்டாலினுக்கு டப்பிங் பண்றதுக்கு சந்தான அண்ணன் தேவைப்படுறாரு. முதலமைச்சருக்கு டப்பிங் பண்றதுக்கு பல அமைச்சர்கள் அதிமுக இருந்து இம்போர்ட்டட். அவங்ககிட்ட அமைச்சர்களே இல்ல, எல்லாம் இம்போர்ட். நேற்று பார்த்தேன் தோப்பு வெங்கடாச்சலனுக்கு ஒரு பதவி, இங்க பார்த்தேன் அவருக்கு ஒரு பதவி, எல்லாம் இம்போர்ட்டடுக்கு பதவி கொடுத்துட்டு இருக்காங்க. காரணம், திமுக சக்தி இல்லை என்பதை முதலமைச்சரே ஒத்துக்கிறாரா? 35 அமைச்சர்கள 13 பேர் அதிமுக இருந்து வந்திருக்காங்க. ஆனால் டப்பிங் எங்களுக்கு தேவைப்படல. அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்தவர்கள் தான் முதலமைச்சருக்கு டப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க, எங்களுக்கு தேவையில்லைங்க.
தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்டால என்ன நன்மை கிடைச்சிருக்கு? தமிழ்நாட்டை முழுசா புறக்கணிக்கிறாங்க.
கிட்டத்தட்ட எல்லா ஸ்கீமுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ரன் பண்ற ஸ்கீம். முதியோர் உதவித்தொகை மத்திய அரசு நடத்துறது, ஏழைகளுக்கான வீட்டு திட்டம் மத்திய அரசு நடத்துறது, விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய கிசான் சம்மான் நிதி மத்திய அரசு நடத்துறது. இது போன்ற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பயனாளிகள் ஒரு ஒரு திட்டத்தில் பயன்படுறாங்க. முத்ரா கடன் திட்டம் பயனாளிகள். மோடி அவர்களுடைய அரசு வந்த பிறகு தமிழ்நாட்டிற்கு நாம் கொடுத்த பணம் நிதி பகிர்வு அடிப்படையில் 2.5 மடங்கு உயர்ந்திருக்கிறது. சில இடத்துல 3.5 மடங்கு. ரயில்வே ப்ராஜெக்ட் அதிகம். 46,000 கோடி ரூபாய் இன்னைக்கு நேஷனல் ஹைவே வேலை தமிழ்நாட்டு நடந்துகிட்டு இருக்கு. விமான நிலையம், துறைமுகத்திலிருந்து இவ்வளவு வேலைகள். அதனால எந்த அடிப்படையில மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எந்த அடிப்படையில பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு எதுவுமே இல்லைங்கிறாங்க? 10 ஆண்டு காலம் யூபி அரசுல எத்தனை முறை தமிழ்நாடுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க? 4 முறை தமிழ்நாடு. அப்பனா 6 முறை தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை பட்ஜெட்லயே இல்ல. அந்த 4 முறை பயன்படுத்தியதுக்கு 8,800 கோடி ரூபாய் வந்துச்சு. தமிழ்நாடுன்னு ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம். நாம எத்தனை முறை பயன்படுத்தியிருக்கோம் 10 ஆண்டுகள்ல? 4 முறை பயன்படுத்தியிருக்கோம். 11 ஆண்டுகள், 11வது பட்ஜெட். நாம 1,60,000 கோடி கொடுத்திருக்கோம். அதாவது ஸ்பெஷல் ஸ்கீம் தமிழ்நாடு. எல்லா மாநிலத்திற்கும் எல்லா வருடமும் ஸ்பெஷல் ஸ்கீம் வராது. நமக்கு 2021-22 மிகப்பெரிய அளவுல 1,20,000 கோடி ஒரே ஆண்டுல நேஷனல் ஹைவேக்கு வந்துச்சு. போன ஆண்டு ஆந்திரா கொடுத்திருக்காங்க, இந்த ஆண்டு பீகார் கொடுத்திருக்காங்க. ஸ்பெஷல் ஸ்கீம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. எப்படி குடியரசு தின அணிவகுப்புல எல்லா மாநில ஊர்திகளும் எல்லா ஆண்டும் கலந்து கொள்ள முடியாதோ அது மாதிரி ஸ்பெஷல் ஸ்கீம் போகுது. முதலமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா? நான் கேட்கிற ஒரே கேள்வி. நாங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து அவங்க பினான்ஸ் மினிஸ்டர் சொல்லி வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும். 2014 மொத்தமா தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வந்துச்சு, காங்கிரஸ் ஆட்சியில் எவ்வளவு வந்துச்சு, நம்ம ஆட்சியில் எவ்வளவு வந்துச்சு. அதன் பிறகு நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம், மேடை போட்டு விவாதிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயார். மேடை போட்டு விவாதிக்கிறோம் பட்ஜெட்டை பத்தி. நான் சொன்னேன், ஓகே, நீங்க மாநில அரசு பட்ஜெட்டை பேசுங்க, நாங்க மத்திய அரசு பட்ஜெட்டை பேசுறோம், இருவரும் மேடை போட்டு விவாதிப்போம். உங்ககிட்ட டேட்டா இருக்கு, நீங்க வெள்ளை அறிக்கை கொண்டு வாங்க, நாங்க மத்திய அரசு டேட்டாவை கொண்டு வர்றோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு மொத்தமாக தெரியட்டும் யார் தமிழகத்துக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்க, மோடி ஐயா எவ்வளவு கொடுத்திருக்காங்க, மன்மோகன் சிங் ஐயா எவ்வளவு கொடுத்திருக்காங்க.
இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.